அரசியல் கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் இது வந்து நடக்குது.
போன வருஷமும் நடத்தினோங்க, இந்த வருஷமும் தளபதியுடைய அறிவித்தலின்படி நடத்துகிறதுன்றது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது தமிழக இது மக்கள் இயக்கமா இருக்கக்குள்ள உங்களுடைய பேர்ல வந்து bussy anand அப்படின்ற மாதிரி வரும். இந்த தடவை வந்து வெறும் ஆனந்த் அப்படின்ற மாதிரி வருது. நீங்க தமிழகத்துல போட்டியிடக்கூடிய அறிகுறியா எதை எப்படி பார்க்கலாம்?
அப்படிலாம் இல்லை, அப்படியா? அது எனக்கே தெரியல, இப்போதானே நீங்க சொல்றீங்க.
இல்ல சார், மக்கள் இயக்கம் இருக்கக்குள்ள புஸ்ஸி ஆனந்த்னு இருக்கும். இப்ப கட்சி அரசியல் கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் வந்து உங்களுடைய பேர் வெறும் ஆனந்த் அப்படின்னு மட்டும் தான் வருது.
அப்படியா?
அதை பத்தி உங்களுடைய
அது என்னன்னு பாக்குறேன்.
இல்ல சார், பேனர்.
எதுவாக இருந்தாலும் தளபதி தாங்க சொல்லுவாரு, தளபதி கண்டிப்பா அறிவிப்பார். ரைட்டுங்களா? எப்பயுமே பார்த்தீங்கன்னாலே எல்லாருக்கும் வருஷத்துல பிறந்த நாள் வருதுன்னா அஞ்சு நாள் பத்து நாள் கொண்டாடுவாங்க. தளபதியுடைய பிறந்த நாள் தான் எங்களுடைய நிர்வாகிகள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கொண்டாடி இருக்கிறாங்கன்னா அது எங்க தமிழக வெற்றி கழகம் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மிக சிறப்பாக எல்லோருக்கும் நலத்திட்ட உதவிகள் என்று பல்வேறு உதவிகளை செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தினம்
அன்றைய தினம் கட்சியினுடைய முதல் பொதுக்கூட்டம் நடைபெறும் எது எதிர்பார்க்கலாமா?
எதுவாக இருந்தாலும் கட்சி சம்பந்தப்பட்டது எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நலத்திட்ட உதவிகள், உணவு வழங்குறது, இந்த மாதிரியான நிகழ்ச்சிக்கு தான் நான் வந்து கலந்துக்கிறேன்.